ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், PRAKA CHUTTI GIRL-லேருந்து என்ன பேச வந்திருக்கேன்னா, யூடியூப். யூடியூப் வந்து நிறைய அனுபவங்களை கற்றுக் கொடுத்துருக்கு எனக்கு. என்ன அனுபவம்னா, யார் யார் எப்படி அப்படின்றது எனக்கு நிறைய சொல்லி கொடுத்துருக்கு யூடியூப். யூடியூப்பும் சொல்லி கொடுத்துருக்கு. நம்ம கிராமப்புறத்துலேயும் நிறைய பேர் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க எனக்கு. என்ன சொல்லி கொடுத்துருக்காங்கன்னா, யூடியூப்பில் வந்து ஏதோ பண்ணுறேன்னா நான் நிறைய சம்பாதிக்கிறேன்னா, இதில் என்ன சம்பாதிக்கிறேன்றது வந்து ஜீரோ பாயிண்ட் ஜீரோ தான் நான் சம்பாதிக்கிறேன். ஒன்றுமே நான் இதில் சம்பாதிக்கல. நிறைய உறவுகள் என்னோட பேசுறதில்ல. ஏன்னா யூடியூப்பில் வந்து நிறைய வருமானம் வருது, நிறையா இவங்க செலவு பண்ணுறாங்க, நிறைய ஆடம்பர செலவு பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. அந்த ஆடம்பர செலவு நான் என்ன பண்ணுறேன்? ஜீரோ தான், ஒன்றுமே கிடையாது. என்னோடய வீட்டோட பேக்ரவுண்ட் பார்த்தீங்கன்னா கூரை வீடு, சின்னோண்டு கூரை வீடு. அதில் ரொம்ப ரெண்டு பிள்ளைங்க வச்சு ரொம்ப கஷ்டப்பட்டுன்னு இருக்கேன். பாம்பு, தேள், கூரான், இது எலி, மெயினாக எலி, எலி பாம்போட அவ்வளோ போராடுறேன் நான். அது வெளியில் உள்ளவங்களுக்கு யாருக்குமே தெரிய மாட்டேங்குது. யூடியூப்பில் கொஞ்சோண்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு உக்காந்துட்டா, ஐயோ ஏதோ பண்ணுறா, நல்லா சம்பாதிக்கிறா அப்படின்ற மாதிரி எல்லாரும் கதை அளக்குறாங்க. அது உண்மையாக இல்லையான்றது அனுபவிக்கிற எனக்கு மட்டும் தான் தெரியும். நீங்களே சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது உண்மையாக இல்லையான்னு. நான் என்னோடய வீடை உங்களுக்கெல்லாம் காமிச்சிருக்கேன்ல, ஹோம் டூர் போட்டிருக்கேன், எல்லோரும் பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். போய் பாருங்கள், எவ்வளோ மன உளைச்சல் தெரியுமா யூடியூப்பில். ஒன்று கம்ப்ளீட் ஆகிடுச்சா? நெக்ஸ்ட்டு வந்து யூடியூப்பில் உள்ள உறவுகள் வந்து நிறைய பேர் வந்து சேட் பண்ண வரீங்க, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஆனால் பேட் கமெண்ட், நிறைய பேட் கமெண்ட். எதுக்காக பேட் கமெண்ட் போடுறீங்க? எங்கேயோ இருக்கிறீங்க நீங்கள், நான் எங்கேயோ இருக்கேன். எனக்கு பேட் கமெண்ட் போடுறதுனால நீங்கள் என்ன சம்பாதிக்கிறீங்க? அதனால் உங்களுக்கு ஏதாச்சும் வரவு வருதா? ஏதாச்சும் சம்பாதிக்கிறீங்களா? இல்லை இல்லை, நானும் உங்களை மாதிரி ஒரு பொண்ணு தானே, எதுக்கு எனக்கு பேட் கமெண்ட் போடுறீங்க? மனசாட்சியோடு பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. எனக்கு முடிஞ்சால் சப்போர்ட் பண்ணுங்கள், முடியலைன்னா சப்போர்ட் பண்ண வேண்டாம். அதுக்காக பேட் கமெண்ட் போட்டு என்னை கஷ்டப்படுத்தாதீங்க. Thank you friends, ரொம்ப நன்றி.